படம் தா

என் தம்பியை ஊரா எங்கிட்டு போனாங்க எத்தனை பைக்கில் வந்தவன் பெட்ரோல் இல்லாமல் தள்ளிட்டு போகிறானோ இல்ல எத்தனை பேர் அடிச்ச சரக்கு கிருண் இருக்கிறதுக்கு அவன் ஊர் தயாம வேலை ஊரில் போய் கல்யாண மண்டபத்துல பொம்பளை ஆளுகள்லாம் நெருக்கி காணா சாணியோட போயிச்சு என்னது சாணி தலிக்க போயிச்சா பேப்படி சொல்றா பரதீஷ் எனக்கு பதவி இருக்குல்லடா என்னை பார்க்கும்போது பொம்பளை ஆளுக்கு பூச்சி மருந்து வியாபாரி மாதிரியே தெரியும் ஆட்டுக்கு கொட்ட மாற்ற மாதிரியே இருக்கு எங்க அப்பா பேரை சொன்னா மேலூருக்கு எங்கிட்டு நேரம் வண்டி ஓடாது இந்த நேரத்துல பஸ் எப்பரா ஓடும் சரி சரி டவுன் பஸ் சொன்னேன் எங்க அப்பா பேரு சொல்றா சொல்லு வேண்டாம் அப்படி தூக்கம் வச்சு யாரும் வத்தவில்லையோ காப்பு கட்டின வெண்ணம நீ இதுக்கட உள்ள வரேன் மாட்டை ஓத்து விட்டுருவே விஜய் மாட்டை மண்ணை கிளச்சிச்சுன்னா கண்ணில் அடிச்சிடும் மா இது சர்ச்சி மாட்டு எங்க அப்பா பேரு நம்பிராஜன் எங்க அம்மா பேரு ஸ்டவ்ரு பேரு ஸ்டவ்ரு பேருனா பேரு அங்கே போங்க என்ன அப்பா அம்மா சுடுகாட்டில் தான் இருக்குமானே இல்லைப்பா மேலே ஒரு பஸ் ஸ்டாண்ட் இல்லை பாட்டில் பிறக்கம் மோகினின்னு பேர் வச்சிருக்கேன் வேலை பயிர பாருப்பா சரிப்பா தம்பி மணியன்டா அண்ணே வயசில் சின்னாலாக இருந்தாலும் மடு பெருசிங்க இப்படி வாப்பா சுத்தி ஏன் போய் சிங்கம் முன்னாடி போயிட்டு வரியா ஈஸியாக வராத பைபாஸில் வாசில் சின்னாலா இருந்தாலும் உன்னை பார்க்கும்போது எனக்கு அழகு குட்டியான மாதிரியே இருக்கு நல்லா இருக்குன்னா உனக்கு கம்பு குட்டும் மசூர் நல்லா வளரும் எனக்கு ஒரு உதவி செய்வியா என்னங்கயா உதவி பண்ணுன கத்தை விட்டு ரோசத்தை விட்டு கேக்குறேன் கேளுனே அஞ்சு நிமிஷம் மண்டி வரறியா என்னது இவ்வளவு அதிர்ச்சி இந்த காமடில இல்லையாடா என்ன வர விஜய் டிவி எபிசோடு மாதிரி ஆயிடுச்சு ஏன் बोला தம்பி அண்ணே ஒரு உலகத்துல ஏன் அண்ணன் தம்பிக்கு பொண்ணு கிடைக்கிறேன்னு சொன்னே எம்.கே.ஆர் கேவன தகடு வச்சிட்டான் இளனே சொல்ற அதான் கேட்ட இல்ல புரியுங்க அங்கே வரே ஊதுதவே எனக்காக ஒரு உதவி செய்வேன் உங்கள் ஊர் பக்கம் ஏதாவது செகன் பொம்பளை இருக்கா செகன் ரெண்டு உள்ள தாய் மூணு உள்ள தாய் கழுப்பு களைச்சது காசு வெட்டி போட்டது அரைச்சி அப்புனது அந்த மாதிரி ஏதாவது ஒரு கேரக்டர் போடாத பழைய சைக்கிள்கள் டிப்பைனான கிரைண்டர்கள் பெல்ட் அந்த பழைய பிரிட்ஜுகள் ஏதாவது இந்த நிலமையாக நிலம நான் நினைக்கவே நீ அதோட கவலமாக இருக்கியா இல்லை இல்ல கவலைப்படாதானே என் தங்கச்சிய கல்யாணம் பண்ணிக்க உங்களுக்கு சம்மதமா என் தங்கச்சியை நீங்க நீயே ஒரு ஒருவண்ட உளுந்த பருப்பு மூட மாதிரி உன் தங்கச்சி எப்படி பாசி பயத்து மூட தான் இருக்கும் ஆள் எப்படி இருக்கும் நான் தாங்க அப்படி என் தங்கச்சி ஆள் அழகா இருக்குங்க ஏன் அதை நேமினேஷன் பண்ணீங்களா ஆக அம்புட்டு அழகு செப்பு செல மாதிரி இருக்கும் இந்த ஊரு பொம்பளையாளர் இருக்க இவங்கெல்லாம் என் பொண்டாட்டியை பார்த்து வாயில் அடிச்சுக்கிடுவாங்களாம் வயிற்றில் பிரண்டைய கொண்டே அடிச்சுக்கிட்டேன் எல்லாரும் அம்புட்டு அழகுங்க ஐயா மேலொரு வேகத்தடம் முண்டை சொல்கிறா முண்ட ஏ மச்சா பாப்பா உன்னை பார்த்தா கருத இருக்கிற பக்கெட்டு மாதிரி இருக்கு ஏன்னா கிணத்தமே ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டேன் எந்த வீட்லையும் களை மாட்டேன் ஏன்னா களை வாங்கிட்டேன்னா சுற்றி சுற்றி அதே வீட்டில் வந்து நீச்சல் தண்ணி கேட்பேன் புழக்க போட்டுருவாங்க ஓட முடியாது உன் தங்கச்சியை கூட்டுவாங்க சீக்கிரம் வாங்க மாலை எடுக்கணும் நிற மாலை போட என் வருங்கால என் மனைவிய நான் குக்கருக்குள்ளேயே வச்சுக்கிருவேன் என் தங்கச்சி வந்திருக்குங்க ஏன் எங்க அக்கா தங்கச்சி உரம் சிரிக்குது என் தங்கச்சியை பார்த்துல இருந்து மதுரை முத்து வந்துட்டாரா உங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்க போகுதுன்னு சிரிக்கிறாங்க எல்லாரும் ஆனந்த சிரிப்பு என் மனைவி அந்த கீர்த்தி சுரேஷ் அளவுக்கு இல்லாட்டாலும் நயன்தரா மாதிரி இருக்கணும்னு நான் பதினாறு கோயிலில் காசை வெட்டி போட்டேன் இல்லை நேற்று கடையும் போட்டேன் என் மனைவி அவ காலுக்கு வைர கொலுசும் தங்க கொலுசும் போட்டதே அளவு பார்ப்பேன் அவ்வளோலாம் வேணாம் மச்சான் வெள்ளி கொலுசு போட்டால் போதும் ஏன் மச்சான் அந்த காலை எங்கனையே பார்த்துருக்கேன் என்ன மச்சான் சொல்றியா காரில் முன்னாடி சீட்டில் உட்காந்துருப்பேன் பின்னாடி சீட்டில் இதே காலு உளுந்த வடைக்காக எத்துமே தூக்கத்துல சொப்பனம் கண்டிருப்பியே போங்க ஏலே சொப்பான கன்றியும் பூச்சி மருந்து கண்டேன் உண்ட பேசுவாங்களா உங்க தங்கச்சி பேசுவாங்க மச்சான் ஒரு ரெண்டு வாரத்தை பேச சொல்லுங்க ஏமா அடங்க அங்க பார் என் பொண்டாட்டி மேலூர் சந்தைக்கு வரும்போது சந்தை கடைக்காரன் பூரா அழுவேன் மச்சான் ஏன் தங்கச்சி பாரு பாடுமா ஆ பார்வமதி பார்வதி பார்வதியன் மொட்டனாக்கு பயிலுங்க எல்லாம்

நான் எந்த மாவட்ட கேட்கலாடா என்ன உள்ள கொண்டு போயிட்டாங்க ஏத்தா சிரிக்கிறிய பொண்ணு நல்லா தானே இருக்கு நான் கட்டிக்கிட்டே அடுத்த வருஷம் அந்த கருப்புனுக்கு ரெட்ட புள்ள தொட்டி கட்டணும் கருப்பு அரும்பு குறைய கூடாதா ஐயோ நீங்க திருப்பி கத்தாதீங்க தங்கச்சி உள்ள ஓடிடும் தங்கம் தோசை கடை தோசை ஒன்னாங்க தோசை வாங்க சொன்னி கொஞ்சம் குடிய கெடுத்துட்டாங்கல்லரா மதுரை மாவட்டமே தவறு பண்ணிருச்சடா அத்தா இந்த தேங்காய் முடிய மூடி வையு என்ன வயலா ஐயா அப்பா கிரகத்தை கொண்டு வந்து உளுந்து ஆட்டிட்டாங்களே மூடு வருது பிடிச்சா பிடிக்காதம்மா சரி நீங்க புலகங்க வாழகாப்புக்கு முடிஞ்சா வாரே இருக்க வச்சா நீங்க நினைச்சு ஏ முடிவு எது பேர் என்னடா சொன்ன பார்வதி என்ற உமா உமா உமானு செல்லம்மா கூப்பிடுவோம் ஏப்பா அது தலையில இருந்த முடியை பார்த்தா ஸ்ரீரங்க ஆண்டாலை யானைக்கு சிவி பிடித்தாண்டா யூடியூப்ல போட்டுருந்தாங்க

தாய் பொம்பளை ஆளுகள் அது முகத்தை பாருங்க தாய் கலனி தண்ணியில் விழுந்த நல்லா குட்டி மாதிரி இருக்கு இது இதுக்கு ஒரு அண்ணன் வந்துட்டேன் கிடமாடு மேய்க்கிற மாதிரி அவன் நெஞ்ச பாரு பலா கட்ட மாதிரி ஆயிருந்தா இருந்தாலும் இல்லை ரெண்டு பேர்த்தையும் திருவிக்கிட்டு அடிக்க போனேன் இப்போ உப்மா

அ미 जागறதுக்கா ரெண்டு பேரும் என்ன கொண்டு போய் உப்பு கண்ட மாதிரி சுடுதுதுங்க அதெல்லாம் பார்த்தா அரண்டரண்டு እንதிரிப் வா ஐ லவ் யூ பச்ச நான் உன்னை கட்டிக்கிறேன் உப்புமா நீங்க கட்டி ஓ உனக்காக நான் கல்யாணம் தமாச்சிட்டேன் இருமா ஏல என்ன பய குடும்பமா காளி குடும்பம்

சாமி குத்தமாயிரும்டா அப்போ தான் மாப்பிள்ளை தாலி கட்ட முடியும் நான் கூட தாவண உழைஞ்சி அவன் எதுக்கு கயிறு மருந்து எறும் ஜா பிச்சைன்னு ஏலே இந்த வசனம் நான் பேசணும்டா அது உதட்டையும் அது பல்லையும் பாடுறான் கட்டியும் பிள்ளைகளோட வெடி வச்சது மாதிரி அது வந்து என் உதட்டில் முத்தம் கொடுக்க போதா ஆமாங்க வேணாம் முத்தம் கொடுத்தா தான் தாலி கட்ட முடியும் இங்கே என்ன செம்புரு ஆயம் மாயிருவாயாம்

வேலை கொஞ்ச நேரத்துல விச எடுக்க தெரிஞ்சடா அது மண்டையும் அதையும் பாருங்கப்பா கணனி தண்ணியில் விழுந்த உனே மாதிரி இருந்துக்கிட்டு அடைய லகடு முண்டை வாடி குழும முண்ட நீ வரும்போது அப்படியே லாரி திரும்புற மாதிரி என்ன மாமா

காசை கொடுங்க மேலூர் இறக்கிட்டு வாங்கி எந்த ஊர்ல புருஷனை பொண்டாட்டி இப்படி நெஞ்சோட கட்டி பிடிச்சி மொட்டா இங்க வரைய பொண்டாட்டி கருப்பனுக்கு முடி இறக்கிட்ட மாடி சிவசங்க போய் மண்டையில தைல தட முடியல பொம்பளை வச்சிருக்கியா நீனு

kee <laughs> lee

ஸ்கேன்ல சொன்னாரு பிள்ளைக்கு அப்பா இருக்கீங்களா அந்த புள்ளை வர அந்த புள்ளைக்கு பிறந்து இந்த புள்ளைக்கு இந்த புள்ளை பிறந்து ஏர்க்கனே மூத்தோ வாரிசு இருக்குதா அப்படியா இந்தா மர்மேயம் பார் மர்மேயம் முகர கட்டைய பத்தியா முழிய பத்தியா திருட்டு முழி அத்தை ஆந்தேன்னு பேர் வச்சிருக்க ஆந்தே நல்லா இருக்கு பேர் அத்தைனே என்ன கூப்பிட சொல்ல அந்த அத்தைனே கூப்பிடு பா ஐயா ஐயோ ஐயோ ஆளுக்கு ஒரு பக்கம் காவலை பார்க்க வேண்டும் சரிதா எப்படி படையடோ